அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜயின் மானசீக தலைவர் MGR. விஜய் வீட்டில் இரட்டை இலை சின்னம். விஜய் அவர்கள் தனது அரசியல் குருவாக MGR ஐ மனதில் வைத்து செயல்பட்டு வருகிறார் என்று பரவலாக பேசி வருகிறார்கள். குறிப்பாக தற்பொழுது அவரது இறுதி படத்தினுடைய இரண்டாவது லுக் குடியரசு தினமான ஜனவரி 26ஆம் தேதி வெளியிடப்பட்டிருந்தது. அந்த படத்திற்கு பெயரே ஜனநாயகன் என வைக்கப்பட்டிருந்தது. மேலும் MGR அவர்கள் எங்கள் வீட்டு பிள்ளையில் சாட்டையை சுழற்றுவது போன்று விஜயும் சாட்டையை சுழற்றி கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய வைரலாக மாறியுள்ளது. MGR மேனரிசத்தை அப்படியே விஜய் கடைபிடித்து வருவதாக கூறப்படுகிறது. அதன் வெளிப்பாடுதான் இந்த படம் என்றே சொல்லப்பட்டு வருகிறது. விஜய் அவர்களின் முதல் படமான நாளைய தீர்ப்பு படத்தில் கூட விஜய் அவர்களின் வீட்டின் ஒரு பக்கம் இரட்டை இலை சின்னமும் மறுபக்கம் உதயசூரியனும் இடம்பெற்றிருக்கும். அதே போன்று விஜய் அவர்களினுடைய பல படங்களில் MGRஇனுடைய மேனரிசம் மற்றும் அவரது பாடல்கள் இடம்பெற்றிருக்கும். அதே படத்தில் பெரியார், அண்ணா, கலைஞர், MGR போன்றவர்கள் ஒரு பாடலில் வருவது போன்று இடம்பெற்றிருக்கும். வசீகரா படத்தில் விஜய் அவர்கள் ஒரு பாடல் முழுக்க MGRஇனுடைய மேனரிசத்தை கடைபிடித்து MGR போன்றே நடனமாடி இருப்பார். இதே போன்று மெர்சல் படத்தில் விஜய் அவர்களின் அறை முழுக்க MGR படம் மாட்டப்பட்டிருக்கும். மேலும் அதே படத்தில் கிராமத்து விஜயினுடைய மேனரிசம் அனைத்துமே MGRஐ ஒப்பிட்டு இருப்பது போன்றே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் பிகில் படத்தில் தந்தை விஜயின் அறிமுக காட்சியில் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே என்ற பாடல் ஒலிக்கப்படும். இப்படி தனது படங்கள் அனைத்திலுமே MGR ரசிகனாக பல இடங்களில் காட்டியிருப்பார். மேலும் புதிதாக கட்சி தொடங்கியுள்ள விஜய் அவர்கள் MGRஐ தனது மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டுள்ளார் என்றே கூறப்படுகிறது. ஏனெனில் விஜய் அவர்களினுடைய பட ப்ரமோஷன் நிகழ்ச்சியின் பொழுது MGR கலைஞரினுடைய நட்பு, விட்டு கொடுக்காத நட்பினுடைய ஆழம் போன்றவற்றை பற்றி பேசியிருந்தார். மேலும் MGR எப்படிப்பட்ட கொடைவள்ளல், MGR வீட்டிற்கு சென்றவர்கள் இல்லை என்று திரும்பியதே இல்லை, MGR வீட்டிற்கு வந்தவர்கள் 100 முறையாவது MGR பெயரை குறிப்பிடாமல் இருக்க மாட்டார்கள், அப்படி நமது தொண்டர்களும் MGRஐ போன்று உதவ வேண்டும் என்று கூறியிருந்தார். அதே போன்று தனது கட்சியினுடைய கொடியை ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி அறிமுகப்படுத்தியிருந்தார். அப்பொழுதும் கூட மூன்றெழுத்தில் என MGRஐ குறிப்பிட்டு அவரது பெயருக்கு ஏற்றார் போன்று ஒரு பாடல் அமைக்கப்பட்டிருக்கும். இப்படி MGRஐ தனது கொள்கை தலைவராக விஜய் அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார் என்றுதான் அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். ஆனால் அதிமுகவினர் இதுவரையிலும் இது பற்றி வாய் திறக்காமல் இருந்து வருகிறார்கள். ஏனெனில் MGR அவர்களினுடைய பிறந்த நாளுக்கு விஜய் அவர்கள் MGRஐ வாழ்த்தி தனது பதிவை வெளியிட்டிருந்தார். மேலும் MGR எப்படிப்பட்ட கொடை வள்ளல் என்பதையும் அதில் சுட்டிக்காட்டியிருந்தார். ஆனால் அதிமுகவினர் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்து விடலாம் என்ற எண்ணத்தில் இதுவரையிலும் வாய் திறக்காமல் இருந்து வருகிறார்கள். நன்றி.